பர்சனலாக எனக்கு முட்டி வலி பயங்கர ஜாஸ்தி இருந்தது வெயிட்னால. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு மாசத்துல ஒரு 6 வாட்டியோ 7 வாட்டியோ பிரண்டை சட்னி பண்ணி வச்சுட்டு 2 வாட்டி தான் பண்ணாங்க. 10 10 நாள் வச்சிருந்தேன் நான் ஃப்ரிட்ஜில். ஒன்றா சாதத்து கூட இல்லை தோசை இட்லி கூட ஒரு சட்னி மாதிரி இதை பாவிச்சு கஞ்சி காத்தால செய்வோம் தெரியுமா, வெறும் கஞ்சியில் இதை மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சிருக்கேன். நம்ப மாட்டீங்க, ஒரு 7-8 வாட்டி சாப்பிட்ருப்பாங்க இந்த ஒரு மாசத்துல. சுத்தமாக போயிடுச்சு, ஜீரோ. என்னால் கார்லேருந்து வண்டியிலேருந்து காலை இறக்க முடியாது, அவ்வளோ வலி வலிக்கும், நொண்டினே இருப்பேன். இப்போ சுத்தமாக இந்த கால் தான் கம்ப்ளீட்லி ரெடி. ஒரு மாத்திரை சாப்பிடல. என்ன வியாதி வந்த பிறகு நான் சாப்பிட ஆரம்பித்தேன். அப்போவே வந்து எனக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருந்தது. கால் வலி வந்தோடனே சாப்பிட ஆரம்பிச்சேன், அவ்வளோ எஃபெக்ட் இருந்தது. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு பழகுங்க.